சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. கடந்த இரண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா பதிவுகள் வந்திருக்காதுங்க. நிறைய நண்பர்கள் கூப்பிட்டுருந்தீங்க, பதிவுகள் போடலை அப்படின்ட்டு. கன்றுகள் மாடுகள் இல்லாத காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா பதிவுகள் போட முடியலைங்க. இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நாலு கன்றுகள் பதிவு வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து புது வரவு ஒரு கறவை மாடு, செவலை மாடு கன்றுக்குட்டியோடு வந்திருக்குதுங்க. அதையும் பார்த்துடலாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு எட்டு டு ஒம்பது மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல நேர் கொம்பில் நந்து சிலையாட்ட பூச்சிக்காலைக்கு நல்லா ஏற்ற ஒரு முக அமைப்பில் கைகால் சுத்தத்துலைங்க, உடம்பு சுத்தத்தில் வாழை இருக்கிறது இல்லைங்க. குழாம்புனாலும் நல்லா அச்சுன்னு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இல்லைங்க. நல்லா நின்று பார்த்தீங்கன்னா ஒரு தோரணையாக நல்ல மயிலக்கண்ணாக காலக்கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல சிறு மூஞ்சி சிறுங்காது சிறு கொம்பில் நல்ல ஒரு show Quality யான கண்ணாக வந்து சேரும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை எடுக்கலாமுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. காய்கள் இரண்டு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லை, களைப்பு சுழி இல்லைங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து மாடுகள் கன்றுகள் பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்துங்க நீங்கள் எப்போ வேணால் வரலாமுங்க. சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் வந்துக்கலாமுங்க. நேரில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான கால்நடைகள் இருக்குதா அப்படிங்கிறத, என்னங்க என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு வாங்க. நம்ம பதிவில் வந்து காங்கேயமான கன்றுகள் எல்லா வகையான கன்றுகளும் போடுறோமுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா சிந்து மாடில் ஹெச்எஃப் அந்த கருப்பு சட்டையில், செவலை சட்டையில், மொட்டை மாடு, கொம்பு கிடாரிகள் எல்லாமே போட்டு விற்பனை பதிவு டெய்லியும் போடுவோங்க. ரெண்டு நாளாக பதிவு போடுறதுக்கு கன்றுகள் இல்லாத காரணத்தினால பதிவு போடலைங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு எட்டு டு ஒம்பது மாதம் வயதுங்க. நல்ல புறவேத்தம், கைகால் சுத்தம் இருக்குது. கழிப்புகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முகத்துலேயோ கொம்பு தலையிலையோ உடம்புலையோ அழகுலையோ எந்த ஒரு சுழி சுத்தத்துலேயோ கழிக்க வேண்டியது இல்லைங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. எட்டு டு ஒம்பது மாதம் ஆன கன்று பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் கூப்பிடுங்க. ஏதோ ஒரு ஐநூறுல முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் அதுக்கு உண்டான டைம் நீங்கள் கேட்டுட்டு வரலாமுங்க. அதே போல் ஃபோன் மூலிமா பேசி நீங்கள் அட்வான்ஸ் பண்ண விலை பேசி நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா பேசி கன்ஃபார்ம் பண்ணதையுமே வந்து ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷத்தில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கண்டிப்பாக பண்ணணுங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து கண்ணை வந்து நிப்பாட்ட முடியும். ஏன்னா அட்வான்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃபோ மறுபடியும் சாயந்தரமாக பண்ணுறோம், காலையில் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து நம்ம அமைச்சு கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா உடனே ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, கன்றுகள் மாடுகள் வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க, எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறவங்க, அவங்க கேட்கும்போது நம்ம வந்து அட்வான்ஸ் பண்ண வேண்டாம். ஒருத்தர் பண்ணணும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறுத்த முடியாதுங்க. பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா கன்று விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடலாம். அதுக்காக வந்து நீங்கள் ஃபோன் மூலிமா நீங்கள் பார்த்துட்டு எப்பவும் போல் புக் பண்ணுறவங்க டக்குன்னு அட்வான்ஸ் பண்ணுற சூழ்நிலை அமைச்சிக்கோங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த கன்றுக்கு ஜோடி கன்று வேணாலும் நம்ம வாங்கி கொடுக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தாலும் என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத குடி கணக்கு நீங்கள் அளந்து சொன்னீங்கன்னா நாமளும் அளந்து சொல்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு செவலை கிடாரி கன்று, அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை கன்றுங்க. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. வலதுபுறம் நிற்கிறது செவலை கிடாரி கன்று, இடதுபுறம் நிற்கிறது செவலை காளை கன்று. இது ரெண்டையும் சேர்த்து நம்ம எதுக்காக போட்டிருக்கோம் பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தை சுற்றி வந்து நம்ம கேட்குறதே வந்து அவங்க செவலை வந்து இரண்டு ரெண்டு கேட்பாங்க. எப்பவுமே வந்து செவலையாக வந்து இரண்டு ஜோடியாக கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து ரெண்டுமே செவலை காளைக்கண்ணாக கேட்பாங்க, ஒரு சிலர் வந்து ரெண்டுமே செவலை கிடாரி கண்ணாக கேட்பாங்க. இன்னொரு பகுதியினர் வந்து பார்த்திங்கன்னா அதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் செவலை காளைக்கன்று ஒன்று செவலை கிடாரி கன்று ஒன்று வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு வலதுபுறம் நிற்கிறது செவலை கிடாரி கன்றுங்க, இடதுபுறம் நிற்கிறது செவலை காளை கன்று. தனித்தனியாக வேணுனாலும் நீங்கள் எந்த ஊர்லேருந்து கேட்டிங்கனாலும் கொடுக்கலாமுங்க. தனித்தனியாக வேணாலும் கிடாரி கண்ணை தனியாகவும் காளைக்கண்ணை தனியாகவும் கொடுக்கலாமுங்க. வலதுபுறம் நிற்கிற கிடாரி கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமுங்க, எல்லா சுத்தமும் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம் வாழை இருக்கும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்கும். சுழி அப்படின்னு சொல்லி கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்லைங்க, எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது ஒரு ஒம்பது மாதம், சுழி சுத்தமாக இருக்குங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக பயிர் கொம்பாக வந்து சேரும். நெட்டு நீளத்தில் நல்ல ஒரு தரமான மாடாக வந்து சேருங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. அமைதி தவிடு தீவனம் எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம கேட்குறோம். இடதுபுறம் இருக்கிறது வந்து காளைக்கன்றுங்க, செவலைக்கன்று காளைக்கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா திமிழமைப்பு இருக்கும். தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் வால் சன்னத்துலேங்க, கைகால் ஊக்கத்தில் பற்கள் எட்டு பற்களோட காய்கள் இரண்டு காய்கள் தெளிவாக இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. நல்லா நைஸ் குவாலிட்டியான கன்றுங்க. இதுவும் நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நம்ம சொல்கிறோமுங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க ரெண்டையும் ஜோடியாக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். தனித்தனியாக எடுத்திங்கனாலும் அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. எப்போவுமே எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் நம்ம முதல்ல செய்யக்கூடிய முதலுதவி வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது எல்லா கன்றுகளுக்குமே நம்ம கொடுத்துருவோம். நம்மகிட்டருந்து நீங்கள் வாங்கிட்டு போகிற போனீங்க அப்படின்னா ஒரு மூணு மாத காலத்துக்கு நீங்கள் பூச்சி மாத்திரை எதுவும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா அப்படி திரும்பி நீங்களும் கொடுத்து நம்மளும் கொடுத்துருக்க பட்சத்தில் வயிறு உபாதைகள் ஏற்பட்டு களி இருக்க ஆரம்பிக்கும், வயிறு உப்புசமாகும். அதனால் வந்து எதுவும் கொடுக்க வேண்டாமுங்க. அதே போக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பூச்சி மாத்திரை அந்த வயசை சொல்லி நீங்கள் மெடிக்கலில் வந்து இல்லை கால்நடை மருத்துவமனையில் நீங்கள் வாங்கி ஒவ்வொரு மாத்திரை கொடுத்து வந்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக ஷைனிங்காக மாடு நல்லா தீவனம் நிறைய எடுத்து நல்லா ஊக்கமாக எப்பவும் போல் வந்து சேர்ந்துருங்க. முதல்ல வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது சுழி சுத்தமான நல்லா வாடல் இல்லைங்க, நல்லா படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று, நல்லா வாடல் தரத்தில் இருக்குதுங்க. தொப்புள் கொடி இல்லை, தாடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நறுந்தாடை, நேர் கொம்பாக வந்து சேருங்க. நடுமுதலில் நெரிசல் கிடையாதுங்க, அடிவயிறு தொங்கலும் கிடையாது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரங்காட்டில் அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்தனால அந்த பச்சையெல்லாம் அதிகமாக மேய்ஞ்சதுனால வந்து கொஞ்சம் கழிஞ்சு மாடு வந்து இளைச்ச மாதிரி தெரியுங்க. மற்றபடி உங்களுக்கு தீவனம் அடை தீவனத்தில் ஜம்முன்னு எடுத்துக்குது. வால் நல்லா சாட்டை வராட்டு இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு இருபதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்க்க விரும்பினாலும் தாராளமாக வாங்க. நேரில் வர முடியலைனாலும் எப்பவும் போல் ஃபோன் மூலியமாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகள் கிடாரி கன்றுகள்லாம் வளர்த்துறவங்க, மாடுகள் வளர்த்துறவங்க மினரல் மிக்சர் பவுடர் அப்படிங்கிறது அந்த மாடுக்கு வந்து கன்றுக்கும் மாடுக்கும் வந்து டெய்லியும் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வயிறு உப்புசம் ஏற்படுறது, சத்து பற்றாக்குறை ஆகிறது, அந்த கரெக்டான பருவத்தில் சினை முட்டை வெடித்து அந்த குழாய் அடிக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் சினை நிற்காமல் போகிற பிரச்சனை இதெல்லாம் வராமல் நீங்கள் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கால்நடை மருத்துவமனையில் வாங்கினாலும் சரிங்க, இல்லை மெடிக்கலில் தனியார் மெடிக்கலில் நீங்கள் வாங்கினீங்கனாலும் சரி, மினரல் மிக்சர் அப்படின்னு ஒரு கிலோ பவுடர் பாக்கெட் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு கிலோ பவுடர் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஏதோ ஒரு டப்பாவில் நீங்கள் கொட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அது தீவனம், அதாவது அடை தீவனம், தவிடு தண்ணி இந்த மாதிரி குடிக்கும்போது டெய்லியும் ஏதோ ஒரு நேரம் காலையிலோ அல்லது மாலையிலையோ ஒவ்வொரு ஸ்பூன், அதாவது ஒரு டீஸ்பூன் அப்படிங்கிறது நம்ம அந்த ஸ்பூன் அளவில் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் நீங்கள் கொடுத்து டெய்லியும் கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு தொந்தரவுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த செனை பிடிக்கிற தன்மை அப்படிங்கிறத பிரச்சனையே வந்து நூறு சதவீதம் வராதுங்க. அதை நீங்கள் பின்பற்றுங்க. வேறு ஏதாவது மருத்துவ ரீதியான சந்தேகங்கள் வேணாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. டெய்லி மாடுகள் கன்றுகள் வேணுனாலும் நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கலாம். டெய்லியும் விற்பனை பதிவு போடுங்க. ஏதோ ஒரு நாளில் ரெண்டு நாள் ஏதோ அந்த மாதிரி கன்றுகள் மாடுகள் இல்லாத பட்சத்தில் மட்டும் விற்பனை பதிவை தவிர்ப்போமுங்க. ஏன்னா விற்பனை பதிவு டெய்லியும் போடணும் அப்படிங்கிறக்காக வந்து பிடிக்காத மாடுகளை வாங்கிட்டு வந்து நம்ம போடுறதில்ல, இல்லை கண்ணை கசகசப்பான மாடுகள் போடுறது இல்லைங்க. காங்கேயமான கன்றுகள் போடுறோம், ஹெச்எப் ஜெர்சி போடுறோம், இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கன்றுகள் அந்த மாதிரி போடுறோங்க. லம்பாடி கன்றுகள் அதிக அளவில் கேட்குறீங்க. அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக கொண்டு வரலாம்னு இருக்கிறேங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடு காலக்கண்ணோடு வந்து இருக்குதுங்க. ஏற்கனவே இந்த மாடு நம்ம தான் வந்து நண்பருக்கு கொடுத்துருந்தோமுங்க. நல்லா ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் வரைக்கும் கறக்குன்னு சொல்லி நல்லா ரிசல்ட் கொடுத்துருந்தாரு. கன்று கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மாதம் ஆகுதுங்க. ஒரு ஸ்கூல் காலேஜ் விஷயமா வந்து வெளியூர் போகிறதுனால வந்து கறக்க முடியாது அப்படிங்கிறக்காக வந்து கொடுத்துட்டு அப்புறம் தேவைப்படும் போது வேறு மாடு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து மீண்டும் கொடுத்துருக்குறாங்க.